அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படுபரம் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கலரே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் தேவதேவே. அத்தகைய அன்பிற்கு மட்டும் கட்டுப்படும் அந்த இறையை வணங்கி இந்த உலகத்திற்கே எளிமையையும் உழைப்பையும் கற்றுத்தந்த கர்ம வீரர் kamarajar பிறந்த மண்,
அடே அப்பா, இந்த தலைமுறை சொல்லுதுங்க, அதான் உண்மை.
இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் வியாபாரிகள் வாழும் மண், இந்த விருதுநகர் மண்ணையும் வணங்கி இந்த அவையை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். வணக்கம்.
எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
நான் KVS matric மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன்.
இந்த ஊர்ல.
இந்த ஊரில்.
ரொம்ப மகிழ்ச்சி. அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர்களுக்கு, முதல்வருக்கு, அவங்க பெற்றோர்களுக்கு நாம பாராட்ட சொல்லணும். ரைட்.
ஐயா, இப்போ எல்லா மனுஷங்களும் நிம்மதியை தேடிட்டு இருக்காங்கிறது நம்மளால் மறுக்கப்படாத ஒரு உண்மை. இந்த நேரத்தில் நிம்மதியான வாழ்வை யார் வாழ்கிறார் அப்படின்னு ஒரு அற்புதமான கேள்வியை நீங்கள் முன் வச்சிருக்கீங்க. இதுக்குரிய ஒரே பதில் நல்ல மனம் படைத்தவர்கள் அப்படிங்கிறது தான். மெத்த படித்தவங்களோ நிறைய பணம் வச்சுருக்கவங்களோ கண்டிப்பாக நிம்மதியாக இருக்க முடியாது. நிறைய பணம் வச்சுருக்கவங்க முந்தின நாள் ராத்திரி நிம்மதியாக தான் ஏன் தூங்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து டிவி ஆன் பண்ணி நியூஸ் கேட்குறாங்க. 1000 ரூபா நோட்டும் 500 ரூபா நோட்டும் செல்லாதுன்னு குண்டை தூக்கி போட்டாங்க.
ம்
அவங்களுக்கு சாப்பாடும் உள்ளே இறங்கல, தூக்கமும் வரல. இதே மெத்த படித்தவங்களோட கதையை எடுத்துப்போம்.
அதில் பல பேர் அந்த ரூபா நோட்டை விரிச்சே படுத்திருந்துருக்காங்க பாவம், நீ என்ன செய்ய போறோம் அப்படின்ட்டு.
மெத்த படித்தவங்களோட கதையை எடுத்துப்போம். அவங்களும் முந்தின நாள் ராத்திரி நிம்மதியாக தூங்கலான்னு படுக்க போவாங்க. அப்போ தான் ஃப்ரெண்டு கூப்பிட்டு சொல்லுவான், டே நாளைக்கு தாண்டா நீட்டு தேர்வு, இப்போ தாண்டா அறிவிச்சிருக்காங்கன்னு.
நீட்டு தேர்வு, அதோட தொலைஞ்சான் செத்தம்டா அப்படிங்கிற மாதிரி.
அவனும் செத்தம்டான்னு சொல்லிட்டு நிம்மதியாக தூக்கமும் வராது. 12 மணி வரை நல்லா உட்காந்து படிப்பான், டெஸ்ட் காலில் போய் தூங்கிடுவான். இங்கே எங்கேயா இருக்குது நிம்மதி? அதனால தான் நான் பேச வந்திருக்கேன், நல்ல மனம் படைச்சவங்க தான் நிம்மதியாக வாழ்கிறாங்கன்னு.
சபா சபா, அருமையான வார்த்தை.
சிவப்பு மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான், கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிவப்பு தான். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் உள்ளதியா.
ம்
மனம் அலைபாயக்கூடியதுதான், நிலையாக நிற்காததுதான், சிறகடிச்சு பறக்கக்கூடியதுதான். மனசை கட்டுப்படுத்துவது கடினம்தான், ஆனால் கட்டுப்படுத்தப்படும் மனமானது இன்பத்தின் உறைவிடம் அப்படின்னு நான் சொல்லலையா, புத்தர் சொல்லியிருக்காரு. இளவரசரா வாழ்ந்து துறவியா மாறின புத்தரோட வாழ்க்கையும் நம்ம இதை சான்றா எடுத்துக்கலாம். அவரோட வாழ்க்கையில நிம்மதியை கொண்டு வந்தது இவங்கெல்லாம் பேச வந்திருக்க ஈன பணம் இல்லையா, வானம் போன்ற மனம்.
சபாஸ் சபாஸ்.
அது பாருங்க, அவர்கிட்ட இல்லாத பணமா கஜானாவையே விட்டுட்டு வந்தாருங்க. அழகான மனைவி, அருமையான பிள்ளை, அத்தனையும் விட்டுட்டு ஒரே நாள் ராத்திரி.
ஐயா, போர்ல வெற்றி கண்ட போதும் இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி அந்த போர்க்களத்தை காண விரும்பாமல் அவரோட ராஜ வாழ்க்கையே துறந்த மன்னன் அசோகனோட வாழ்க்கையும் இதற்கு சான்றுதான்யா. இவங்க வாழ்க்கையில நிம்மதியை கொண்டு வந்தது காசு இல்லையா, நல்ல மனசு.
அதனாலதான் அசோகருடைய அந்த சக்கரத்தை தான் நம்ம கொடியில, தேசிய கொடியில வச்சிருக்கோம். பார்த்தீங்களா? தேசிய கொடியில் இருப்பது அசோக சக்கரம்.
ஐயா, உங்கள்ட்ட ஒரு கேள்வியா.
ஏன்ட்டையா கேளுங்க.
நீங்க நாய் வளர்க்குறீங்களாயா?
நாயா?
ஆ
இல்லையா?
சரி, வளர்க்குறீங்கன்னு வச்சுப்போம்யா.
சரி, வச்சுக்கிட்டு வச்சுக்கலாம்யா.
அந்த நாய்கிட்ட நீங்க போனா அந்த நாய் என்னையா பண்ணும்?
பொதுவாக நல்ல நாயாக இருந்தால் வாழாட்டும், கெட்ட நாயாக இருந்தால் கடிச்சு வைக்கும். ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு நண்பர் நாயை வச்சுருந்தாரு. இது கடிக்குமான்னு கேட்டேன். அதுக்காகத்தான் உங்களை வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறார் அவர். செக் பண்ணுறதுக்கு கூட்டு போயிருக்காங்க என்னைய ஃபோன் பண்ணி.
ஐயா, நல்ல நாய் கெட்ட நாய்ங்கிறதுலாம் வேற விஷயம். உங்க நாயா இருந்தா கண்டிப்பா உங்களை கடிக்காதியா.
ஏய்யா?
ஏன்னா நீங்க அதோட அன்பை கொடுத்துருக்கீங்க ஐயா, உங்க பின்னாடி வாலாட்டிட்டே வரும். இதே அவங்க சொன்னாங்க, உங்களை கொண்டு போய் தான் நிற்க வைக்கிறேன்னு. இதே வேற ஆளை நீங்க உங்க நாயிட்ட கூட்டிட்டு வந்தாச்சுன்னா அது கடிச்சு வைக்கும்.
ம்,
ஏன்? பணத்தை கொடுத்து ஒரு நாய் வாங்கிடலாம், ஆனா அன்புனால மட்டும்தான் அதோட வாழை அசைக்க முடியும்.
சபாஸ் சபாஸ் சபாஸ். ஆனால் அதனால தான் இப்போ நான் வாழே இல்லாத நாயை வாங்கிட்டு இருக்காங்க எல்லாரும். வாழை ஆட்டின ஒட்ட நறுக்கி போடுவேன்ட்டான். பார்த்துருக்கீங்கள, ஒரு டாபர்மேன் ஒரு நாயின்னு நினைக்கிறேன். அதுக்கு வால் கிடையாது. ஏன் கிடையாது தெரியுமா? பிறவியில் இல்லைன்னு நினைக்காதீங்க. அது வாழையே வேற ஆளுன்னு நினச்சி சுற்றி சுற்றி கடிச்சு வச்சு செத்து போயிருமா. அதுக்கு ஒரு குணத்தை பாருங்க.
ஐயா, நான் இதுக்கு ஒரு சான்று மட்டும் சொல்றேன்யா. ஒரு சிறுவன் வந்து நாய் வாங்க நாய் கடைக்கு போறான்யா. அதில் ஒரு ரூம்குள்ளே கூட்டிட்டு போறாங்க. இந்த ரூம்ல இருக்க எந்த நாய் எடுத்தாலும் 500 ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. அழகழகான நாய்கள் இருக்குயா. அவன் சட்டை பாக்கெட்லேயே 500 ரூபா இருக்கு, நீங்க தப்பா ஒன்றும் எடுத்துக்காதீங்க. ஆனா ரெண்டு நாய் மட்டும் தனியா ஒதுக்கி வச்சிருக்காங்க அந்த கடைக்காரர். அவன் போய் கேட்குறான், ஏன் இந்த நாயை ஒதுக்கி வச்சிருக்கீங்கன்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த ரெண்டு நாய்க்கும் கால் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் வந்து ஒரு நாயை எடுத்து கொஞ்சி பார்க்குறான். அந்த நாய்க்கு அவனை ரொம்ப பிடிச்சிச்சு, அவனுக்கு அந்த நாயை ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ அவன் என்ன பண்ணுறான், அவன் சட்டை பாக்கெட்ல இருந்த 500 ரூபாயை எடுத்து கொடுத்து இந்த நாயை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறான். அதுக்கு அந்த கடைக்காரரு, இல்லைப்பா உங்கள் அப்பா அம்மா வந்து என்கிட்ட சண்டை போடுவாங்க, நான் ஒன்றும் அவங்கள்ட்ட முறையிட முடியாது, நீ அழகான நாயையே எடுத்துகிட்டு போப்பாங்கிறாரு. அவன் இல்லை இல்லை நான் நல்ல நாயை தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவனோட இடது கால் பேண்ட்டை மட்டும் லைட்டாக தூக்கி காமிக்கிறான். மரக்கட்டையால் செய்த செயற்கை கால் அவன் காலாக இருந்தது.
சபாஸ். ஆ ஆ
அவருக்கு அந்த கடைக்காரருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுச்சியா. உடனே அவர் நம்ம இப்படி வேறுபடுத்தி பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாய் இருந்துன்னு இல்லையா, அந்த நாயை எடுத்து மற்ற நாய்களோட கலத்தி வச்சாரியா. எடுக்கிறவன் எடுக்கட்டு, நல்ல மனசு இருந்தா எடுக்கட்டு, இல்லைன்னா எடுக்காம போட்டு, ஆனா நான் இந்த நாய்களை பிரிச்சு வைக்க மாட்டேன். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுமா ஐயா புரிஞ்சுக்கணும், நல்ல எண்ணம் பிறரிடமும் நல்ல எண்ணங்களை கொண்டு வரும்.
சபாஸ், அருமையான வார்த்தை.
ஒரு நல்ல சிந்தனை பிறரிடமும் நல்ல சிந்தனையை கொண்டு வரும். அதுபோல ஒரு நல்ல மனம் பிறர்ட்டையும் நல்ல மனதை கொண்டு வரும் ஐயா. நம்ம செய்யற சேவையும் தொண்டு மட்டும்தான் ஐயா ஏழு ஏழு லோகத்துக்கும் கேட்கும்.
ஆ.